இந்தியா சீனாவை சமாளிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் இந்தியாவும் பிரான்சும் கூட்டு முயற்சியில் பல்வேறு இராணுவ ப்ராஜெக்ட்களை கூடிய விரைவில் முன்னெடுக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இன்னைக்கு பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான போர் விமானமான எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானத்தின் இன்ஜினை அப்கிரேட் செய்ய பல்வேறு பிரச்சனைகளை இந்தியா சந்திக்க வேண்டியிருக்கு. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்க நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியாவும் பிரான்சும் செப்டம்பர் முப்பதாம் தேதி ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறாங்க. ஆக்சுவலா அதுவும் முக்கியமா இந்தியாவின் சார்பில் இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலும் மற்றும் பிரான்சினுடைய தூதரக ஆலோசகர் இமானுவேல் இவர்கள் இரண்டு பேரும் இந்தியாவினுடைய இராணுவ ப்ராஜெக்ட்களை முன்னெடுக்க போறாங்க. ஆக்சுவலா இவர்கள் எந்த மாதிரி ப்ராஜெக்டை முன்னெடுக்க போறாங்கன்னா, அதாவது இந்தியாவுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கின்றனர். அதாவது இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான பிரச்சனைனா அது நியூக்ளியர் சப்மரைன் தான். ஆக்சுவலா நியூக்ளியர் சப்மரைன்ல முக்கியமாக கல்வரி இன்ஜின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதுல மூன்று முக்கியமான டீசல் சப்மரைனை அப்கிரேட் செய்ய இவர்கள் உதவி செய்ய தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய நியூக்ளியர் சப்மரைன் ஆல்ரெடி ரெண்டு வந்து நம்ம பயன்பாட்டில் இருந்தாலும் இன்னும் மூன்று டு நான்கு ப்ராஜெக்ட்கள் டெவலப்மெண்ட்லாம் இருக்கு. அதை வந்து எப்படியாவது நம்ம கூடிய விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். இந்தியாவினுடைய பிளான் படி மொத்தம் ஆறு நீர்மூழ்கி கப்பலை, ஆறு நியூக்ளியர் சப்மரைனை எப்படியாவது நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பிளான் செஞ்சுட்டு வராங்க. பட் இது எல்லாம் முடியிருக்கு ரெண்டாயிரத்தி நாற்பது ஆயிரம். ஆனா அது வரைக்கும் நம்ம சீனாவை சமாளிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினால பிரான்ஸ் வந்து நமக்கு உதவி செய்ய தயாராக இருக்கின்றனர். ஆல்ரெடி ஐஎன்எஸ் அரிகாண்ட் மற்றும் ஐஎன்எஸ் அரிகாட் இந்த ரெண்டு நீர்மூழ்கி கப்பல் மட்டும்தான் பயன்பாட்டில் இருக்கு. பேலன்ஸ் எல்லாமே சோதனையில் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ரெண்டு நீர்மூழ்கி கப்பலை வச்சுட்டு எதிரியை கண்டிப்பா சமாளிக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு நான்கு இருந்தால் மட்டும்தான் எதிரியை சமாளிப்பதற்கு இது உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய வருங்கால ப்ராஜெக்டான A M C A advance medium compact aircraft அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்தியா இந்த வருடத்தில் ஒரு முக்கியமான ஒப்புதலை அளிச்சாங்க. ஆனா அதற்கான முயற்சி ஒவ்வொன்றாக நடந்திருந்தாலும் அதுல ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா நம்ம இன்ஜினை தயாரிப்பது தான். ஏன்னா ஆல்ரெடி இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான போர் விமானமான தேஜஸ் எம்கே ஒன் ஏ அதுவே வந்து நம்ம இன்ஜினை வந்து அமெரிக்காவிலிருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்றோம். அது வந்து இன்னும் பல வருஷமா தாமதமாயிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையை வந்து நம்மளால சமாளிக்க முடியாம இருக்கு. அதனால இந்தியா வந்து எப்படியாவது இந்த ஏஎம்சிஏக்கு ஒரு போர் விமானத்தை தயாரிப்பதற்கு பல்வேறு கூட்டு நிறுவனங்களோட எப்படியா வந்து நம்ம சேர்ந்து தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரான்சிடம் ஹெல்ப் கேட்கறாங்க. அதே மாதிரி பிரான்ஸ் வந்து சாஃப்ரான் நிறுவனம் நாங்கள் தயாரித்து கொடுக்க உதவியா இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இதனுடைய முக்கியமான நோக்கமே நூத்தி பத்து கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் வரவளுக்கு இன்ஜின் வந்து தயாரா இருக்கணும், அந்த அளவுக்கு உருவாக்கணும். அது வந்து ஒரு நிறுவனத்தை வச்சுட்டு நம்ம கண்டிப்பா பாசிபிள் கிடையாது. ஆல்ரெடி இந்தியாவினுடைய ஜிடிஆர்இ நிறுவனம் வந்து ஆல்ரெடி தயாரா இருக்காங்க. அதே மாதிரி இப்பொழுது சாஃப்ரான் நிறுவனம் கூட்டு சேரும் பொழுது இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய வருங்காலத்துல ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்னா இந்தியா பசிபிக் எக்கனாமிக் காரிடர். இந்த திட்டத்தை வந்து எப்படியாவது வந்து டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து பிரான்ஸ் வந்து உதவி செய்ய தயாரா இருக்காங்க. ஆக்சுவலா இது அவ்வளோ ஒரு எளிதான காரியம் கிடையாது. ஆல்ரெடி சைனாவே வந்து பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தை ரொம்ப வலுசமா பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதுவே ஒன்றும் சக்சஸ் ஆக கிடையாது. ஆக்சுவலா பிரான்ஸ் வந்து இவ்வளோ ஒரு கான்ஃபிடண்டா இருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்தியாவும் பிரான்ஸும் கிட்டத்தட்ட ஐம்பது டு அறுபது வருஷமா கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு அவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்காங்க. அதுவும் முக்கியமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இஸ்ரோவுக்கு வந்து ஒரு முக்கியமான இன்ஜின் தயாரிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதவி தேவைப்பட்டது. அப்பொழுது இந்தியாவுக்கு பிரான்ஸ் தான் உதவி செஞ்சது. அதுவும் மட்டும் இல்லாம அவர்கள் வெறுமனே இன்ஜின் மட்டும் தயாரிக்க கிடையாது, அவர்கள் இன்ஜினை தயாரிச்சுட்டு அந்த டெக்னாலஜி எல்லாம் இந்தியாவுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உள்ள நாடு பிரான்ஸ். அதுவும் மட்டும் இல்லாம ஆல்ரெடி இந்தியாவிடம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ரஃபேல் போர் விமானத்தை நம்ம வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இப்ப அடிஷ்னலா இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானத்தை வாங்க ஆர்வம் காட்டிட்டு வர்றோம். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை உள்ள நாடா பிரான்ஸ் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான கடற்படை பாதுகாப்பு விமானம்னா அது எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானம் தான். இந்த போர் விமானம் இந்தியாவினுடைய எல்லையை பாதுகாத்து வருது. அதாவது எப்பெல்லாம் சைனாலையும் பாகிஸ்தானையும் எல்லை பகுதியில் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் கடற்படையை பாதுகாப்பதில் ஒரு முக்கியமான பங்குனா அது இந்த எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானத்துக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது வந்து இந்தியாவில் கரண்ட்ல இரநூத்தி அறுபதுக்கு மேல அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனா நம்ம ஒரு இரநூத்தி எழுபதுக்கு மேல பர்ச்சேஸ் பண்ணோம், ஒரு பத்து டு பன்னெண்டு வந்து கிராஷ்னால ஆக்சிடென்ட்னால இறந்துருக்கு. பேலன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சேஃப்டியா இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்துல இருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வருஷம் ஆச்சு. இதுல வந்து நிறைய டெக்னாலஜி எல்லாம் மாறிட்டு இருக்கு. எதிரினுடைய நாடான சீனா மற்றும் பாகிஸ்தான் நிறைய டெக்னாலஜி உள்ள நிறைய ஹெலிகாப்டர் போர் விமானத்தை எல்லாம் டெவலப் பண்ணிட்டு வர்றாங்க. அதை சமாளிப்பதற்கு இது ஈடு கொடுக்க முடியுமான்னு கேட்டா கொஞ்சம் கொஸ்டின் தான். அதனால இந்தியா என்ன பிளான் பண்றாங்க, இது வந்து பேசிக்கா வந்து நம்ம ரஷ்யா தான் வாங்கினோம். ஆக்சுவலா இந்த ரஷ்யாவினுடைய போர் விமானம் மொத்தம் வந்து எண்பதை மட்டும் நம்ம அப்கிரேட் செய்ய பிளான் செஞ்சிருந்தாங்க. ஆக்சுவலா அப்கிரேட்ங்கிறது ஒன்றும் இல்லை, இதுல இருக்க சின்ன சின்ன பார்ட்ஸை மட்டும் மாடிஃபிகேஷன் பண்றோம். அதாவது முக்கியமாக ரேடாரை சேஞ்ச் பண்ணுவாங்க, அதே மாதிரியே ஏவியோனிக் சிஸ்டத்தை, அப்புறம் வந்து இன்ஜினை சேஞ்ச் பண்றது. இதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம். ஆக்சுவலா இந்தியா வந்து இந்த ஏவியோனிக் சிஸ்டம், ரேடார் இதெல்லாம் இந்தியாவே சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஆனா இன்ஜின் நம்மளால சேஞ்ச் பண்ண முடியாது. அதுக்கு முக்கியமான காரணம் அதனுடைய ஒரிஜினல் டெக்னாலஜி எல்லாமே ரஷ்யாட்ட தான் இருக்கு. அதனால இந்தியா என்ன பிளான் பண்ணாங்க, இருநூத்தி நாற்பது இன்ஜினை மட்டும் பர்ச்சேஸ் செய்ய பிளான் செஞ்சிருந்தாங்க. அதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. கரண்ட்ல இந்த எஸ்யூ தேர்ட்டி எம்கே போர் விமானத்துல ஏஎல் தேர்ட்டி ஒன் எஃப்பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இன்ஜினை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் ரஷ்யா தரப்புல என்ன சொல்றாங்க, எங்ககிட்ட இப்போ கரண்ட்ல ஏஎல் தேர்ட்டி ஒன் எஃப்பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜின் வந்து அதிகமான ஸ்டாக் கிடையாது, அதனால எங்ககிட்ட வேற ஒரு வேரியன்ட் இருக்கு, நீங்க அதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த இன்ஜின் வந்து அதை விட ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் மாடல், அதாவது ஏஎல் ஃபார்ட்டி ஒன் எஃப்எஸ். ஆக்சுவலா இது வந்து ஆக்சுவலா பேசிக்கா வந்து பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பெட்டர் தான். ஆனா இது நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கு. ஆக்சுவலா இதனுடைய த்ரஸ்ட், அதாவது இந்தியாட்ட இப்போ கரண்ட்ல இருக்க த்ரஸ்ட் வந்து சுமார் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கேஜிஎஃப் தான். ஆனா ரஷ்யாட்ட இப்ப கரண்ட்ல அவைலபிள் இருக்க அதனுடைய இன்ஜினுடைய த்ரஸ்ட் வந்து சுமார் பதினாலாயிரத்தி ஐநூறு. அதாவது நம்ம ரஷ்யாட்டுக்கு அதை பர்ச்சேஸ் பண்ணோம்னா கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்டேஜ் வந்து இன்ஜின் வந்து ஃபியூலை வந்து ரொம்ப ரொம்ப பவரை வந்து சேவ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பெட்டர் தான், நான் இல்லைன்னா சொல்ல. ஆனா இதுல ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, நம்ம இந்த இன்ஜினை நம்ம ரஷ்யாட்டுக்கு இன்ஜினை மட்டும் நம்ம வாங்கிட்டுனா வச்சுங்களேன், அந்த இரநூத்தி நாற்பது இன்ஜின் வாங்கிட்டுனா இந்தியா எந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குன்னா, அதிகமான காசு இன்வெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரியே இங்க இருக்க எல்லா ட்ரைனர்ஸையும் புதுசாக வந்து ட்ரெயின் பண்ற மாதிரி இருக்கும். மெயின்டெனன்ஸ், ரிப்பேர் ஆர்கனைசேஷன், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து புதுசாக வந்து அந்த ஸ்பெஷாலிட்டி வந்து அவங்ககிட்ட வாங்கணும். இந்த மாதிரி பல காசுகள் வந்து உள்ள இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். ரிப்பேர் பண்ற எல்லா ஃபெசிலிட்டியும் இந்தியாட்டியே அவைலபிள் இருக்கு. இதனால தான் இந்தியா வந்து நமக்கு பழசே தான் வேணும், புதுசு வேணாம் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. இது என்ன நடக்கும் அப்படிங்கிறது ரெண்டு நாடுகளும் ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு சின்ன பிரச்சனையை கொடுத்திருந்தாலும் இது எல்லாத்தையும் சமாளிச்சு மீண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.